வணக்கம். தமிழ்நாடை நவீன தமிழ்நாடாக உருவாக்கியது திராவிட இயக்கம். தந்தை பெரியார் முதல் நம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரை தமிழ்நாடு தலை நிமிர உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மானமிகு தலைவர்களை பற்றி இன்றைய இளைஞர்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில தமிழ்நாடு முழுவதும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞரணி. தமிழ்நாடு முழுக்க மாவட்டந்தோறும் நடைபெற்ற இந்த பேச்சு போட்டியில கிட்டத்தட்ட 17,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல இருந்து மண்டல அளவிலான பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டவங்க திராவிட இயக்கத்தை பத்தி எழுச்சி மிக பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
அரசியல் வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் ஆலமரத்தை உருவாக்கியவர் பேரறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டை காக்க அவர் கட்டமைத்த மாநில சுயாட்சி கொள்கைகள் இன்னைக்கும் அரணா நின்னு நம்மளை காத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தன்னலமில்லா தலைவர் பெருந்தகை அண்ணாவை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்பொழுது பார்க்கலாம்.
பவள விழாவிலே தலைவர் தளபதி அவர்கள் சூளுரைத்த மாநில சுயாட்சியை பற்றி பேசுவதில் நான் பெருமை கொள்கிறேன். எடுத்துக்காட்டு கூற விரும்புகிறேன். என்னுடைய பாட்டன் தரிசாக கிடந்த நிலங்களை எல்லாம் உழுது பண்படுத்தி விவசாயம் செய்து என்னுடைய கையில் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வடக்கிலிருந்து எவனோ ஒருவன் வந்து என்னுடைய நிலத்தில் என்னுடைய பணத்தை பிடுங்கிக் கொண்டு என்னுடைய உழைப்பை சுரண்டிக் கொண்டு பெறுகின்ற லாபத்தில் 100ல் 29% தூக்கி எறிந்துவிட்டு செல்வது எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியத்தனமான செயலோ அதைத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு கூட்டாட்சி என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் மக்களுக்கான திட்டங்களை வரையறுத்து 11 மசோதாக்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றினால் அதை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆளுநர் என்ற ஒருவர் நிராகரிப்பது என்பது ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை ஒரு தனிநபரால் பறிக்க முடியும் என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதனால்தான் பவள விழாவிலே தலைவர் தளபதி அவர்கள் இவ்வாறாக சூளுரைத்தார். 75 ஆண்டு காலத்தை கடந்த திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டை கடப்பதற்குள் மாநில சுயாட்சி கொள்கையை மீட்டெடுக்க உறுதியேற்போம் உறுதியேற்போம் என முழங்கினார். ஒன்றிய அரசு குறிப்பாக தமிழ்நாட்டின் மீது மட்டும் அதிகமான அழுத்தங்களை கொடுப்பதற்கு மிக முக்கிய காரணங்களில் ஒன்றாக நான் இந்த மாநில சுயாட்சியை பார்க்கிறேன். காரணம் என்னவென்றால், மற்ற மாநிலங்களில் எல்லாம் மாநில சுயாட்சியை மறந்துவிட்டு ஒன்றிய அரசு சொல்வதை கேட்டுக்கொண்டு அமைதியாக நடக்கும் பொழுது உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு திமிரு என்று இந்த மாநிலத்தில் உள்ளவர்களே கேள்வி கேட்கிறார்கள். மற்ற மாநிலங்களில் எல்லாம் சனாதனம் பேசக்கூடிய துணை முதல்வர் இருக்கிறார். எங்களுடைய மாநிலத்தில் மட்டும்தான் சமத்துவம் பேசக்கூடிய துணை முதல்வர் இருக்கிறார். சமூக நீதி பேசக்கூடிய முதல்வர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மக்களுக்கு என்ன வேண்டும் என்பது இந்த மக்களை ஆட்சி செய்யக்கூடிய மாநில அரசுகளுக்கே தெரியும். இவர்கள் கூட்டாட்சி என்ற பெயரில், ஒன்றிய அரசு என்ற பெயரில் தேசிய கல்விக் கொள்கையை உள்ளே திணிக்கிறார்கள். நீட் என்ற மருத்துவ நுழைவுத் தேர்வை வைத்து அரசு பள்ளியில் பயிலக்கூடிய ஏழை எளிய மாணவருடைய கனவுகளை சிதைக்கிறார்கள். புதிய வேளாண்மை சட்டத்தை உள்ளே கொண்டு வந்து விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கிறார்கள். இவ்வளவு ஏன் GST என்ற ஒன்றை வைத்து நாடு முழுக்க ஒரே மாதிரியாக வரி வசூல் செய்கிறார்கள். சரி, பெறுவதை திரும்ப தருகிறார்களா என்று சொன்னால் அதுவும் கிடையாது. கேள்வி கேட்டால் நிதியமைச்சர் மன்னிப்பு கேட்க வைக்கிறார். இவர்கள் கூட்டாட்சி என்ற பெயரில் ஒற்றையாட்சி முறையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜனநாயகத்தை புறந்தள்ளிவிட்டு சர்வாதிகார ஆட்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவுடைய அவசிய தேவையாக இருப்பது மாநில சுயாட்சி. அது இல்லை என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல தேசிய இனங்கள் தன்னுடைய முகத்தையும் முகவரையும் இழந்துவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு இருப்பது போலவே அன்றைய காலகட்டத்தில் இருந்த பல தமிழ் தேசியவாதிகள் அண்ணா மாநில சுயாட்சியை கைவிட்டதுதான் நாம் இந்த அளவிற்கு பின்தங்கி இருப்பதற்கு காரணம் என போற போக்கில் சொல்லிவிட்டார்கள். ஆனால் மாநில சுயாட்சியை அதிதீவிரமாக கையில் எடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. அதனுடைய அவசியத்தையும் அடக்குமுறைகளையும் பற்றி விரிவாக எழுதியிருக்கிறார். 1957ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக தேர்தல் அறிக்கை சமர்ப்பிக்கும் பொழுது அதில் மாநில அரசுகளுக்கு உரிய அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்றும் மாநில அரசுகள் சுயேட்சையாக செயல்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டவர் பேரறிஞர் அண்ணா. அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்றாக மாநில சுயாட்சியை சட்டப்பேரவையில் அறிவிக்கிறார். அது மட்டுமல்லாது ராஜமன்னார் கமிட்டி அமைத்து அறிக்கையை தாக்கல் செய்கிறார். பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்தில் இவ்வாறாக பேசுகிறார். Sovereignty does not rise to eternity in one particular place in a federal structure என்கிறார். அரசுரிமை என்பது ஒரு நிலப்பரப்புக்குள் அடங்குவதில்லை, அது மாநிலங்களுக்கான உரிமை. நாம் எல்லாம் இருப்பது கூட்டாட்சி முறையாகும் என்று சொன்னார். இன்றைக்கு அதையெல்லாம் மறந்து விட்டார்கள். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலங்களே சுயாட்சி என்பதையெல்லாம் மறந்து விட்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டம் வரையறுக்கப்பட்ட காலகட்டத்தில் பொதுப்பட்டியலில் 97 அதிகாரங்களும் மாநில அரசு பட்டியலில் 64 அதிகாரங்களும் பொதுப்பட்டியலில் 40 அதிகாரங்களும் இருந்தது. இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், இந்த பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய அதிகாரங்களுக்கு இணங்க மாநில அரசு திட்டங்களை நிறைவேற்றினால் அது மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு இடையூறாக இருக்கும் எனில் மத்திய அரசினுடைய திட்டங்கள் தான் செல்லும் என்பதுதான். ஆகையால் பொதுப்பட்டியலும் நாம் மத்திய அரசு பட்டியலாகவே கருத்தில் கொள்ள வேண்டும் என்பது. அதிகப்படியான அதிகாரங்களை கையில் வைத்துக் கொண்டு மாநில அரசுகளின் உரிமையை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு.
ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவும் குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். மதம், இனம், பாலினம், நிறம், மொழி இது எல்லாத்தையுமே கடந்து சமத்துவம்ன்ற ஒற்றை கோட்பாட்டை தமிழ்நாட்டில் நிலைநாட்டிய மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
இன்றைய சூழ்நிலையில் பெரியார் ஏன் தேவைப்படுகிறார்? ஒன்றிய அரசு விஸ்வகர்மா யோஜனா என்கின்ற ஒரு திட்டத்தை ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களிலும் ஒன்றிய மாநிலங்களிலும் திணித்திருக்கிறது. தச்சன் மகன் தச்சனாக, விவசாய வேலை செய்யக்கூடியவனின் மகன் விவசாயியாக, மலக்குழியில் அள்ளி போராடக்கூடியவனின் மகன் மலக்குழியில் மீண்டும் இறங்குவதற்காக இந்த விஸ்வகர்மா யோஜனாவை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதை மறுப்பதற்காக பெரியாரின் கொள்கை நமக்கு இங்கு தேவைப்படுகிறது. நீங்கள் பெரியாரை வேறு ஒரு புள்ளியில் இருந்து அணுக வேண்டும். வெறும் பெண் உரிமைக்காக மட்டும் பேசினாரா? வெறும் தமிழகத்தில் நின்று கொண்டு மட்டும் பேசினாரா? இல்லை, பெரியார் எல்லா நாடுகளுக்கும் சென்றார். எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த கருத்துக்களை எடுத்துக் கொண்டு வந்து தமிழகத்திற்கு கொடுத்தார். தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று பெரியார் சொன்னார், பெரியார் சொன்னார், பெரியார் சொன்னார். இதைத்தான் மேலே தூரம் முழங்குகிறார்கள். பெரியார் ஏன் சொன்னார் என்று யாரும் முழங்குவதில்லை. 3000 ஆண்டுகளாக இந்த தமிழோடு சாதி வந்தது. பெரியார் வந்ததற்கு பிறகுதான் தமிழிலிருந்து சாதி அகற்றப்பட்டது. அதனால் தான் பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி. என்றென்றும் பெரியார். ஏன் பெரியார் என்று தேவை? இந்த மண்ணில் மீண்டும் குலக்கல்வியை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். விஸ்வகர்மா யோஜனா ஒரு பக்கம், இந்த சைடு குலக்கல்வி, நவீன குலக்கல்வி, மனு தர்மத்தையும் நவீன குலக்கல்வியும் இரண்டு மூலைகளிலிருந்து இடிபோல் இறக்கின்ற பொழுது ஒற்றை ஆலமரமாக நின்று தடுக்க பெரியாரின் கருத்தியல் இங்கு தேவை.
திமுக ஆட்சியில் தமிழ்நாடு கண்ட ஏற்றங்கள் ஏராளமா இருக்கு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த சுயமரியாதை திருமண சட்டம் தொடங்கி தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் திட்டம் வரை அனைத்துமே சமூக நீதியை காக்க திமுகவால் கொண்டு வரப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்கள். அப்படிப்பட்ட வரலாற்றை உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டாடி தீர்த்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
திராவிடம் என்பது சமூக நீதி, திராவிடம் என்பது சம தர்மம், திராவிடம் என்பது மொழி பற்று, திராவிடம் என்பது இன உரிமை, திராவிடம் என்பது மாநில உரிமை. ஒட்டுமொத்தமாக திராவிடம் என்றால் எல்லோருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலாகும். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது. திமுக மக்களுக்கான இயக்கம், தமிழ்நாட்டு மக்களின் மேன்மைக்கான இயக்கம். வெள்ளையர்கள் வெளியேறிவிட்டார்கள், இந்தியா விடுதலை பெற்றது, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நாடே மகிழ்ச்சி கலப்பில் இருந்தபோது ஒருவர் மட்டும் இவ்வாறு கூறினார், நாம் இன்னும் சுதந்திரம் அடையவில்லை, இதுவரை பிரிட்டிஷ்காரனிடம் அடிமைப்பட்டு கிடந்தோம், இனிமேல் இந்த டெல்லிக்காரனிடம் அடிமைப்பட்டு கிடக்கப் போகின்றோம். ஆட்சி கை மாறி இருக்கிறதே தவிர நாம் அடிமைகள் தான். எனவே ஆகஸ்ட் 15 நமக்கு துக்க நாள். அந்த ஒருவர் தான் திராவிட மக்களின் உரிமை குரலாக ஓங்கி ஒலித்த தந்தை பெரியார். அவருடைய திராவிட கழகத்தின் பயிற்சி பட்டறையில் பட்டை தீட்டப்பட்ட கூர்வால் தான் பேரறிஞர் அண்ணா. நாங்கள் இந்தியர்கள், ஆனால் எங்கள் நாடு திராவிட நாடு என்று இந்திய துணைக்கண்டம் முழுக்க கூக்குரல் இட்ட போது நாங்கள் திராவிடர்கள், எங்கள் நாடு திராவிட நாடு, அடைந்தே தீருவோம் தனி திராவிட நாடு என்று தன்னுரிமை கோரிக்கையை முன்வைத்து எதிர்குரல் முழங்கினார்கள் திராவிட கழக தோழர்கள். அந்த உரிமை நாதத்தின் அடி தோன்றலில் விளைந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். சுயமரியாதை, சமதர்ம கொள்கை, சாதி ஒழிப்பு, இந்தி எதிர்ப்பு, அனைவரும் அர்ச்சகராகலாம், பெண்ணடிமை கூடாது உள்ளிட்ட திமுகவின் கொள்கைகள் தான் திராவிட மாடல் ஆகும். மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் நேரே கோட்டைக்கு சென்று முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தவுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் விடியல் பேருந்து திட்டம், கொரோனா நிவாரண உதவித்தொகை ரூபாய் 4000 வழங்கும் திட்டம், பால் விலை லிட்டருக்கு 3 குறைப்பு திட்டம், முதல்வரின் முகவரித்துறை உருவாக்கும் திட்டம், பெட்ரோல் விலை லிட்டருக்கு 3 குறைப்பு திட்டம் ஆகிய 5 திட்டத்திற்கான ஆணையை பிறப்பித்து அவற்றை நிறைவேற்றி சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பதுடன் சொல்லாததையும் செய்வோம் என கூறி தமிழ்நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் வழங்கினார். மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மற்றும் விடியல் பேருந்து திட்டம். இந்த இரு திட்டத்தின் மூலமாக பெண்ணினத்தின் பொருளாதார சமூக நிலை உயர்கிறது, தன்னம்பிக்கையும் தற்சார்பு நிலையையும் அவர்கள் அடைகிறார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தியுள்ள காலை உணவு திட்டம் இந்தியாவை கடந்து வெளிநாடுகளிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக கனடா நாட்டில் அதன் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தனது எக்ஸ் வலைதளத்தில் கனடா நாட்டில் பள்ளி குழந்தைகளுக்கு தேசிய உணவு திட்டத்தினை நாங்கள் அறிமுகம் செய்து வைக்கப் போகின்றோம் என்று பதிவிட்டிருந்தார். நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக உயர் நிறுவன வேலைகளில் சேருவதற்கு இளைஞர்கள் தகுதி பெற்று விட்டார்கள். கேலோ இந்தியா பன்னாட்டு செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளை நடத்தியதன் மூலமாக விளையாட்டு ஆர்வம் மாணவர்களிடையே அதிகரித்து விட்டது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்கப்பட்டு வருவதால் கற்ப கிரகத்தில் சமத்துவம் நுழைய தொடங்கிவிட்டது. திராவிட மாடல் வழித்தடத்தில் நாம் இயங்கிக் கொண்டிருப்பதால் தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியவில்லை, தடுக்கவும் முடியாது. 1000 கைகள் மறைந்து நின்றாலும் மாதவனை மறைக்க முடியாது. ஒரு காலத்தில் வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று நாமே முழங்கினோம். ஆனால் இன்று தெற்கு வளர்கிறது, வடக்கிற்கும் சேர்த்து தெற்கு வாரி வழங்குகிறது. அந்த அளவிற்கு நாம் உயர்ந்துள்ளோம். இத்தகைய பெருமையும் தகுதியும் தமிழ்நாட்டிற்கு எதனால் சாத்தியமானது? திராவிட இயக்கத்தினால் மட்டுமே தான். இன்னாருக்கு மட்டுமே இன்னது என்பதை மாற்றி எல்லோருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலை அரசியல் களத்தில் விதைத்தவர் தந்தை பெரியார். அதனை ஆட்சி நிர்வாகத்தில் செயல்படுத்தியவர்கள் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும். அதே கோட்பாட்டை இன்றைய நவீன கால சிந்தனைகளுடன் இணைந்து திராவிட மாடல் ஆட்சியை நான் நடத்தி வருகிறேன் என்றார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தடியூன்றி நடக்கின்ற பெரியார் இன்று இல்லை, தமிழூன்றி நடக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் இன்று இல்லை, கொடியேற்றி கழகத்தை தொடங்கி வைத்த கோமகனார் பேரறிஞர் இன்று இல்லை. 3 வெடிமருந்தை மூளைக்குள் தாங்கிக் கொண்டு வென்றெடுத்தாய் தமிழகத்தை. முதலமைச்சரே வாழ்க, நீடு வளர்க தமிழ்நாடு.
தலைப்பை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பத்திலும் திராவிட சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களா என்பதா பொருள்? அல்ல அல்ல. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடமும் சமத்துவமும் சமூக நீதியும் சம உரிமையும் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்கள் இருக்கிறது என்பதுதான் பொருள். அதுதான் தமிழக குடும்பத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் என்பது. இன்றைக்கு நாம் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, நீ மருத்துவராக இருந்தா என்ன, மாயாவதியா இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, நீயும் மானுடன் நானும் மானுடன், இருவருக்கும் சம உரிமை சமத்துவம் என்று இருக்கிறது என்று சொல்லி அனைவரும் தமிழன் என்ற அடிப்படையில் ஒன்றாக இருக்கிறோம் அல்லவா? அதற்கு அடிப்படை விதையை விதைத்ததுதான் திராவிடம். இப்படி மக்களிடையே சமத்துவ உரிமையை கொடுத்ததல்லவா திராவிடம். ஆதலால் அனைத்து குடும்பங்களிலும் சமத்துவ உரிமையின் அடிப்படையில் திராவிடம் வாழ்கிறது. இதை அழகாக சொன்னவர் ஐயா அன்பழகன் அவர்கள் தான் புத்தகத்திலே அழகாக குறிப்பிட்டிருப்பார். பாரதி சொல்கிறான், சாத்திரம் பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் என்கிறார். அந்த நிலைமை இன்றைக்கு இருக்கிறதா? சாதிக்க பிறந்த மாணவனை எந்த சாதிக்கு பிறந்தாய் என்று கேட்கிறது இந்த சமூகம். ஆனால் நம்முடைய அரசு என்ன செய்தது தெரியுமா? பள்ளிகளில் கூட மாணவர்களிடையே என்ன சாதி என்று பொதுப்படையாய் கேட்காமல் அவர்களை தனிமையிலே அழைத்து கேட்க வேண்டும் என்று அவர்களுடைய தனி உரிமையை நிலைநாட்டுகிறது அல்லவா? அங்கு வாழ்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம், இந்த உலகத்திலே சம உரிமையையும் சம நீதியையும் அத்துணை எளிமையாக நமக்கு கிடைத்து விட்டதா? அல்ல அல்ல. வீட்டினுடைய வாசற்படியில் கூட கால் வைப்பதற்கு தயங்கிய நாங்கள் இன்றைக்கு பல்வேறு மேடைகளிலே, நம்முடைய தமிழக மேடை மட்டுமல்ல, இந்திய மேடைகளிலே சென்று கொண்டு இன்றைக்கு தமிழகம் சார்பாக நான் பேசி இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு சம உரிமையை கொடுத்தது, பெண்ணுரிமையை கொடுத்தது திராவிடம். ஆதலால் என்னுடைய குடும்பத்தில் மட்டுமல்ல, தமிழக குடும்பங்களில் திராவிடம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சாத்திரம் பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் என்றால் சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினிலே பெண்கள் நடத்த வந்தோம் என்று சொன்னார். அப்படி பெண்ணியத்திற்கான புரட்சியையும் கொண்டு வந்து விதையை வீழ்த்தது நம்முடைய திராவிடம். அதனால் ஒவ்வொருடைய பெண்களினுடைய உள்ளத்திலும் திராவிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் அவ்வளவு சுலபமாக இந்த திட்டங்களை எடுத்துக்கொள்ள முடியாது. இலவச பேருந்து திட்டத்தையும் மகளிர் உரிமை தொகையும் இருக்கிறது அல்லவா? நான் அதை அனுபவிக்கவில்லை. அதனால் என்னுடைய தெருவிலே இருக்கக்கூடிய ஒரு தாயாரிடம் என்று சென்று கேட்டேன், நான் இது போல பேச இருக்கிறேன், உங்களுடைய மனதினுடைய அடிப்படையில் இருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்றேன். அம்மா, நான்லாம் இந்த திட்டத்துல பெற்றதுக்கு அப்புறம் தான் என்னுடைய கரங்களிலே 1000 ரூபாய் கிடைக்கிறது அல்லவா? அதன் மூலம் நான் என்னுடைய தனித்துவத்தை உணர்கிறேன். அந்த 1000 ரூபாயை வைத்து நான் ஒன்றும் கோட்டை கட்ட போவதில்லை, என்னுடைய குடும்பத்திற்கு தான் செலவிடுகிறேன். ஆனால் என்னுடைய கரங்களில் இருந்து செலவிடுகிறேன். அந்த திருப்தியை எனக்கு அளித்தது என்னுடைய திராவிட தந்தை என்று சொன்னார். இலவச பேருந்து பயணத்திலே நான் பயணிக்கும் பொழுது என்னுடைய கைகளிலே இருக்கக்கூடிய அந்த முடிச்சிலே இருக்கக்கூடிய பணத்தினை வைத்து ஏதோ ஒரு தின்பண்டத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் வாங்கி செல்கிறேன் அல்லவா?
இந்த திட்டத்தின் மூலம் திராவிடம் அனைத்து குடும்பங்களிலும் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறது. அந்த பெண்மணி இறுதியாக சொன்னால், இந்த திட்டம் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்திருந்தது என்று சொன்னால், ஆண்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த பெண்கள் என்றைக்கு கையிலே 100 ரூபாயை கொடுத்து அரிசியை வாங்கி சமையல் செய்கள் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு மத்தியிலே, அடிமைப்பட்டு கிடந்த பெண்களுக்கு மத்தியிலே இந்த நிலைமை மாறி இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த நிலைமை மாறி இருக்கிறது. ஆதலால் திராவிடர் கழகம் அனைத்து குடும்பங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
திரும்பிய பக்கமெல்லாம் தொழிற்சாலைகள், மாநகரங்கள் முழுவதும் தகவல் தொழில்நுட்ப மையங்கள் என தமிழ்நாட்டை நவீன தமிழ்நாடாக உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விவசாயத்தை வளர்க்க ஒரு திட்டம், விஞ்ஞானத்தை வளர்க்க ஒரு திட்டம் என ஓய்வறியாது உழைத்த முத்தமிழறிஞர் கலைஞரை கொண்டாடி தீர்த்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
இன்றளவும் பிற மாநிலங்கள் 100 ஆண்டுகள் பின்தங்கிய நிலையில் இருக்கும் பொழுது 1000 ஆண்டுகள் முன்னோக்கி சென்றது தமிழகம் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு தலைவர் தான் காரணம், அவர் கலைஞர். எப்படி கலைஞர் வந்தார்? இன்றளவும் வடமாநில தொழிலாளர்கள் தமிழகத்தை நோக்கி வருகிறார்கள் என்று குறை கூறிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அந்த வசதிகள் எல்லாம் வட மாநிலங்கள் எத்தனை ஆண்டுகள் எவர் ஆட்சி செய்தாலும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் தமிழகத்தில் மட்டுமே அந்த வசதிகள், அடிப்படை வசதிகள் எளிதாக மக்களை சென்றடைந்தது என்று சொன்னால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று கொண்டு வந்த திட்டங்கள் தான் காரணம். இலவசம் இலவசம் இலவசமாக கொடுத்து உங்கள் மூளையை சலவை செய்கிறார்கள் என்று ஒரு கூட்டம் நம்முடைய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது. அவர்களுக்கு தெரியவில்லை, அது மாடி வீட்டில் இருந்து கொண்டு இருக்கையிலே கால் மேல் கால் போட்டுக்கொண்டு எங்கள் ஆரியம்தான் சிறந்தது, எங்களுடைய இறைவன் தான் சிறந்தவன் என்று பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு தெரியவில்லை. ஒருவேளை உணவிற்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இல்லாதவர்களை எங்களிடமும் இது இருக்கிறது என்று தலை நிமிர்ந்து பேச வைத்தது அந்த இலவசங்கள். அதை நாம் மறந்துவிடக் கூடாது. என்ன தொலைக்காட்சி தந்து விட்டார்? அந்த தொலைக்காட்சியை வைத்து நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒளியேத்தி வைத்திருக்கிறார். அந்த கருப்பு கண்ணாடிதான் இந்த தமிழ்நாட்டின் இருளை ஒட்டுமொத்தமாய் போக்கி வெளிச்சத்திற்கு காட்டியது என்று சொன்னால் அதை ஒருவரும் மறுத்துவிட முடியாது. அது மட்டுமா? இன்று பல மாநிலங்கள் மட்டுமல்ல, வெளிநாடுகள் கூட தமிழகத்தை முன்னோடியாக கூறுகிறது என்று சொன்னால் இந்திய நாட்டை அல்ல. இந்திய நாட்டில் தென்கோடியில் மத்திய அரசு குறை கூறுகிற தென்கோடியில் தென்முனையில் இருக்கிற தமிழ்நாட்டை தான் நாட்டின் உலகின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற நாடு தமிழகத்தை போய் பார்த்து விட்டு செல்லுங்கள், அந்த மாநிலத்தின் திட்டங்கள் தான் இந்த உலகின் மிகச் சிறந்த கட்டமைப்பை வைத்திருக்கின்றன என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம் கலைஞர். மேம்பாலங்கள் அமைத்தார், சாலைகள் அமைத்தார். அதைவிட மிகச் சிறப்பான ஒன்றை இப்போது சமீபத்தில் என் குடும்பத்தில் நடந்த ஒன்றை சொல்கிறேன். என்னுடைய தம்பிக்கு 18 வயது நிறைவடைந்திருக்கிறது. அவருடைய மூக்கிலே ஒரு எலும்பு வளைந்து வளர்ந்திருக்கிறது. அது மரபணு சார்ந்த பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். 20 வயதிற்குள் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யவில்லை என்றால் ஆயுசு முழுக்க அவருடைய மூச்சு வாங்கும் திறன் குறைவாகத்தான் இருக்கும் என்று மருத்துவர் சொல்லிவிட்டார். அதற்கு அறுவை சிகிச்சை செய்ய தனியார் மருத்துவமனையில் கேட்ட பொழுது 80,000 சொன்னார்கள். ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் என் தாய் உடனே கலைஞர் காப்பீட்டு அட்டையை தான் எடுத்தார். இன்று என் தம்பி இலவசமாக மூச்சு விட்டு கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அது எம்முடைய கலைஞர் தந்த இலவசம் என்பதை என் தாய் என்றும் மறந்துவிட மாட்டான். இன்றும் நான் கேட்பதுண்டு, ஏன் கலைஞருக்கு ஓட்டு போட வேண்டும், ஏன் திராவிடத்திற்கு ஓட்டு போட வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? உனக்கு தெரியாது, அரிசிங்கிறதே கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க பார்த்தோம்னு எங்க அம்மா சொன்னாங்க. அரிசிங்கிறதே கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க பார்த்தோம். அந்த காலத்துல அந்த அரிசிய ஒரு கிலோ 18 ரூபாய்க்கு வித்தாங்க. எங்க ஐயா ஒரு கிலோ அரிசி 1 ரூபாய்க்கு கொடுத்தாரு. எங்க குடும்பத்துல 7 பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் ஒரு வேளையாவது வயிறார உணவருந்தி உறங்கியது என்று சொன்னால் அந்த உறக்கத்தை இலவசமாக தந்தவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்று நாம் படிக்கின்ற கல்வி, இன்று நம்முடைய பெயரின் பின்னே இருக்கின்ற பட்டம், முதுகலை தமிழ் இந்த விக்னேஸ்வரி படித்திருக்கிறேன் என்று சொன்னால் ஜெயச்சந்திரன் பரம்பரையின் முதல் பட்டதாரி, அதுவும் பெண் பட்டதாரி என்று சொன்னால் அந்த பட்டதாரத்தை இலவசமாக தந்தவர் என்னுடைய கலைஞர். ஆதலால் நவீன தமிழகம் என்ற வார்த்தையை நம்முடைய தமிழக மக்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, பிற மாநிலங்களுக்கு ஒரு முறை சென்று விட்டு வாருங்கள், அந்த சாலையின் ஓரங்களை பார்த்து விட்டு வாருங்கள், அது போதும் இந்த நவீன தமிழகம் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது என்பதற்கு பதில் உங்களுக்கு தெரிந்துவிடும்.
தமிழ்நாட்டில் நவீன திராவிட மாடல் கட்டமைப்பை உருவாக்கி புது வரலாறு படைத்து வருகிறார் நம் அனைவரின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, சுயதொழில் என அனைத்து துறைகளிலும் நவீனங்களை புகுத்தி நாளைய தலை சிறந்த தமிழ்நாட்டை உருவாக்க நொடிப்பொழுது முளைத்துக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பெருமைகளை பேசியிருந்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
இன்றைக்கு ஒன்றிய அரசானது ஒரு செங்கோலை வைத்துக் கொண்டு கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நமக்கெல்லாம் அற்புதமான திராவிட மாடல் ஆட்சியை வழங்குபவர் தான் நம் தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள். நானே முதன்மையானவன் என்ற ஒரு எண்ணத்தில் மூழ்கும் கப்பலாக தத்தளித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றியம். நான் முதல்வன் என்ற தன்னம்பிக்கையோடு கடலில் முத்தெடுக்கிறது திராவிடம். ஆம் நண்பர்களே, இன்றைக்கு நம் தலைவரின் திட்டத்தினால் குடிசை கூட இல்லாதவரும் குடிமை பணி தேர்விலை வெற்றி பெறுகின்றார் என்றால் அதுதான் திட்டம், அற்புதமான திட்டம். மக்களுக்கு எதிரான சனாதானங்களை கட்டவிழ்த்து விட்டு நாங்கள் மக்களுக்கான மக்களாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறது ஒன்றியம். ஆனால் மக்களுக்கான ஆட்சி என்பது மக்களுக்காக மக்களை தேடுகின்ற கொள்கை கோட்பாடுகளுடன் இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டங்களிலேயே அந்த செங்கோல் ஆட்சிக்கு சவுக்கடி கொடுத்திருக்கின்றார் நம் தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள். மக்களாட்சியான மாநில சுயாட்சியினை திராவிடம் கேட்டால் ஒன்றியமோ அதானியின் ஆடம்பர ஆட்சியையே விரும்புகிறது.
மக்களுக்கு அன்றாட வாழ்விலே முன்னேற்றம் தருகின்ற மாநில சுயாட்சியினை திராவிடம் கேட்டால் ஒன்றியமோ அம்பானியின் ஆடம்பர ஆட்சியே விரும்புகிறது. அது சரி, ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்பது போல பாஜக ஆண்டால் என்ன, அம்பானி அதானி ஆண்டால் என்ன, எங்கள் தலைவரின் திட்டங்கள் முன்பு எவராலும் இன்றைக்கு நிற்க முடியாது. இன்றைக்கு எண்ணிலடங்கா தொழிற்சாலைகளை நமது தமிழ்நாட்டிலே முதலீடு செய்ய வைத்ததன் மூலம் தமிழ்நாடானது தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்கள் முதலீட்டாளர்கள் பட்டியலிலே 14வது இடத்திலிருந்து இன்றைக்கு 3வது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது என்றால் தலைவரின் திட்டங்களின் வலிமை அப்படி இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடானது 9% இந்தியாவின் வளர்ச்சியிலே பங்காற்றி இருக்கின்றது. மேலும் தமிழ்நாடு மின்னணு உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்கின்றது என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். தலைவரை நான் என்னவென்று சொல்வது? உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, கோட்டை நறுமலரே, உடகவளும் புதுநலமே என்று கூறுவதா? இன்றைக்கு எரிமலையில் நெருப்படுத்தி ஏழைகளுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிற தலைவர் அல்லவா நம் தலைவர். என்னடங்கா திட்டங்கள், என்னடங்கா சாதனைகள் புரிந்து வருபவர் தான் நம் தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றத்தின் வெளிப்பாடே முன்னேற்றம். மாற்றத்தின் நாயகர் மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு என்றைக்கும் திராவிட பாதைகளிலே பயணிப்போம் என்று கூறி, வீழ்வது நாவாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், வீழ்வது நாவாக இருப்பினும் வாழ்வது திராவிடமாக இருக்கட்டும் என்று கூறி, ஞானம் கருதினும் கைகூடும் அடி நானும் அவனும் ஒரு கட்சி, காலம் ஒரு நாள் சொல்லட்டும், நாங்கள் கடலையும் எரிக்கும் தீக்குச்சி, வளராத நிலையில் விளக்கு, அதன் வாயை நீயே அடக்கு, தளர்ந்து போவான் தமிழன் என்பது தவறாய் போட்ட கணக்கு, தமிழ் மொழி உள்ள வரைக்கும் உண்மைகள் இங்கு நிலைக்கும். ஒரு எடுத்துக்காட்டோடு முடிக்க விரும்புகிறேன். இந்த குண்டு பழுப்பை தமிழ்நாடாக உருவைத்துக் கொள்கிறது. இதன் அடித்தளமே திராவிட கொள்கைகள். மேலே இருக்கின்ற இந்த கண்ணாடி அமைப்பே திட்டங்கள். நம் தலைவர் தான் மின்சாரம். நம் தலைவரானவர் இந்த அடிப்பகுதியாக இருக்கின்ற கொள்கைகளின் மூலம் திட்டங்கள் என்னும் ஒளியை இந்த கண்ணாடி அமைப்பின் மூலம் இப்படி பிரகாசிக்க செய்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாடானது இன்றைக்கு உலக மேடையிலே இவ்வாறு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது என்றால் நம் தலைவரின் திட்டங்கள் அப்படி என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வெல்லட்டும் திராவிடம், என்றைக்கும் தமிழ் முழங்கட்டும். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் அரணாக நிற்கும் திராவிட கொள்கைகளையும் திராவிட தலைவர்களையும் பேச்சாளர்கள் கொண்டாடி பேசியதை இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.